Bigg Boss season nine Tamil. நான் Jackie Sekar, Jackie டிவிக்காக சனிக்கிழமைன்றதுனால வீட்டில் இருந்து பேசுகிறாங்க. நம்மோடு உரையாட வந்திருக்கிறாங்க.
Voice signing in.
இது அறுபத்தி ஒம்போதாவது நாள், ஆமாம், அறுபத்தொம்போதாவது நாள் எழுபதாவது எபிசோடு.
ம்.
Vijay Sethupathi அவர்கள் வந்து ஃபயர் மோடில் வந்திருக்கிறாரு. இந்த மாதிரி ஃபயர் மோடில் வர்றது தான் நம்மளும் விரும்புகிறோம். ஒரு கட்டத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஹவுஸ்மேட்ஸ் வந்து நாங்கள் வந்து கேமுக்காக விளாடணும்னு போயிடுவாங்க.
ம்.
ஆனால் இதை கண்டிக்கிற இடத்துல இருக்கிற Vijay Sethupathi தான் வந்து என்னன்னா, அவர் சரியாக பண்ணலைன்னு அவருக்கு தான் கெட்ட பேர் வரும். இன்னைக்கு வந்து அமித்தை வந்து ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணார். ஒரு நிமிஷம் நிறுத்துங்கன்னா நிறுத்தணும், அதுக்கு மாதிரி பேசக்கூடாது என்கிட்ட அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இப்போ தான் வருது.
ம்.
ஸோ இதை முதல் சீசன்லேயே அவர் பண்ணியிருந்தாருன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
S.
So fire mode on. So அதை பற்றி தான் முக்கியமாக பேச போகிறோம். அது மட்டும் கிடையாது, இந்த ட்ரெஸ்ஸு பற்றி இதுலேயே கூட ஸ்பெஷல் ரிவ்யூ. ஏன்னா அவங்க வந்துட்டாங்கன்றதுனால ட்ரெஸ்ஸை பற்றியும் பேசி ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம்.
ஐயோ!
ஸோ அதுதான் வந்து இந்த ரிவ்யூவில் வந்து பார்க்க போகிறோம், ப்ரோமோ ரிவ்யூவில். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டே டியூன் வித் அஸ். முதல் ப்ரோமோ வந்து காப்பி டீ தண்ணிலாம் தூக்கிட்டாங்க.
ஆமா.
நான் நம்ம வந்து காஃபி குடிச்சிட்டு ஸ்ட்ராங்காக குடிச்சிட்டு போய் கேட்போம், மைக்கே இல்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க.
இல்ல அவர் வந்து என்னன்னா, ஒரு கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட வந்து பார்த்தீங்கன்னா, ஜட்ஜ்மென்ட் குடுத்ததுக்கு அப்புறமும் அதே மாரி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம் ஓகே மேம், அதெல்லாம் கிடக்கட்டும் மேம், ஓரம் தள்ளி வைக்கலாம் மேடம்.
அதுதான் எல்லாரோட இதுவுமே. நீங்க ஆ.
ட்ரெஸ்ஸை பற்றி இங்கேயே சொல்லுங்கள்.
உங்களுக்கு எதுக்கு சார் இப்ப அத பத்தி?
ஆக்சுவலி இந்த இந்த ரிவ்யூவே எதுக்குன்னா இந்த ட்ரெஸ்ஸை பற்றி பேசணுன்றதுக்காக தான். இந்த ஃபார்மல் கிருமல்லாம் சொன்னீங்களே அதுக்கு தான்.
ஆமா.
ஏன்னா நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த சனி ஞாயிறு அப்படின்னா இல்லை, பிக் பாஸ் ஆரம்பித்தாலே இந்த மூணு மாதத்துக்கு நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம். சனி ஞாயிறு எங்கேயுமே போக மாட்டோம். மோஸ்ட்லி வீட்டிலே தான் இருப்போம். அது ரெஸ்ட் எடுக்கிற நேரம். ஏன்னா எல்லா நாளும் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ மோஸ்ட்லி வெளியில் போக மாட்டோம். சினிமா ஏதாவது போயிட்டு வருவோம். சாயங்காலத்துக்கு தான் வந்துடணும், ஏன்னா பன்னெண்டுன்ட்டு. அதனால் எங்கேயுமே போக மாட்டோம். ரொம்ப இது. அதே மாதிரி மூணாவது ப்ரோமோ வருது பத்து மணிக்குன்னா நம்மளுக்கு இங்கே இங்கே இங்கிலாந்தில் பத்து மணினா அங்கே இந்தியாவில் வந்து மூணு மணி.
ம்.
அப்போ அந்த மூணாவது ப்ரோமோ வரும்போது சனிக்கிழமை எங்கள் வீட்டு அம்மா வந்து பதினொன்றைக்கு தான் எழுந்திருப்பாங்க காலையில்.
ம்.
ஓகே, அப்படி வந்து அது ஃபுல்லாக தூங்கி எழுந்திருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த விடுமுறையை சூப்பராக கழிக்கணும்னு நினைப்பாங்க. நம்ம எழுந்து சம்டைம்ஸ் வந்து இந்த ப்ரோமோலாம் நல்லா இருந்தால் எழுப்பியாவது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்.
ம்.
அது வாய்ப்பே இல்லாத மாதிரி தான் இருக்கும். சரி தூங்கிட்டுன்னு விட்ருவேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டம்மா வந்து எழுந்திருந்தாங்க. அப்படியே பெட்லேயே படுத்துட்டு இருந்தாங்க. எழுந்து பார்த்தாங்க, எழுந்தா வா வா உன் ட்ரெஸ்ஸை பற்றி பேசணும், ப்ரோமோவே ரொம்ப ஃபயராக இருக்குது, என்ன ரொம்ப நல்லா பேசியிருந்தார்.
ம்.
முக்கியமாக அமித்தை ட்ரீட் பண்ணுற விதம் வந்ததுல அது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதை பற்றி தான் பேசுவோம். சொல்லுங்கள், ட்ரெஸ்ஸை பற்றி சொல்லுங்கள்.
ஆ. நல்லா இருந்தது சார். எனக்கு புடிச்சிருந்தது.
ஆ மேம்,
எனக்கு புடிச்சிருந்தது.
ஓ காட்,
ஏன்னா வந்து உள்ள வேற ஏதாவது கலர் அ டீ ஷர்ட் குடுத்துட்டு, அதுக்கு மேல இந்த கோட் குடுத்துருந்தாங்கன்னா, அந்த அளவுக்கு நல்லா இருந்திருக்காது. பிளாக் பிளாக் குடுத்துட்டு இத குடுக்கும்பொழுது ஆமா.
ஆமாம் மேம், பிளாக் வந்து எல்லாத்துக்குமே சூட் ஆகும்.
அப்ப ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு.
இந்த மாதிரி கலர் கூட சூட் ஆகும் மேடம். இந்த இப்போ இதில் நீங்கள் அந்த கலர் கலர் ஜிங்கி சாங் ஜிங்கு சாங் பச்சை கலர் இதெல்லாம் எல்லா கலரும் இருந்தது மேடம்.
இல்ல நல்லா இருக்காது. நல்லா இருக்காது. அதுல எல்லா கலரும் இருந்தது sir.
R G B laser, R G B laser, அதுக்கப்புறம் இந்த வானவில்லின் ஏழு வண்ணங்கள், அப்புறம்
சார் இப்ப அவர் வந்து ஓல்டு பான ஒரு ஆள் இல்ல சார். ஒரு மாரி கிரே போட்டுன்னு வந்து நிக்கிறதுக்கு. அவர் வந்து ஒரு யூத்தான ஒரு பெர்சன். சோ கலர்ஃபுல்லா வராரு.
என்ன மேடம் வேற தெளிவாக கேட்கணும் மேடம். என்ன மேடம்?
கேட்கல கேட்கிறவங்களுக்கு கேட்கும்.
ஓ ஓகே.
ஸோ அதனால ஒரு யூத்ஃபுல்லான ஒரு கலர் போட்டுட்டு அழகா வந்திருந்தாரு.
சரி.
It is actually looking good on him.
Ah ம்
Maybe அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், the way how we are அப்படிங்கிறது வந்து the way how we speak, ஒருவேளை அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணும்பொழுது இது அடிபட்டு போயிடுதோ அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம் ம்
அதுதான் வந்து எனக்கு தோணுச்சு. It is good actually. எனக்கு பிடிச்சிருந்தது, நல்லா தான் இருந்தது ட்ரெஸ்.
ஓகே ஓகே ஓகே. கவுந்தடிச்சு விழுந்தாலும் மீசல மண்ணு ஓட்டல அப்படின்ட்டு ஒரு பழமொழி இருக்கு மேடம்.
போன வாட்டி நல்லா இல்லைன்னு போது நல்லா இல்லைன்னு சொன்னோம் சார்.
அது ஓகே. ஆ மேடம், எங்கள் ஊரில் வந்து மேடம் நாங்களாம் படிக்கும்போது இப்போல்லாம் வந்து இந்த என்னது இந்த இல்லை மேடம், இல்லை இல்லை நான் சும்மா சொல்கிறேன் மேடம்.
இது நல்லா தான் இருக்கு. ஆ. நீங்க ட்ரெஸ்ஸை பத்தி பேசும்போது நான் ட்ரெஸ் இல்ல இல்ல அப்ப வாய் மூடிட்டு
இல்லை மேடம், இல்லை இல்லை இந்த மரத்தில் இப்போல்லாம் டெஸ்டர் மரத்தில் வந்துட்டு மேடம், பச்சை கலர் போர்டு எல்லாமே.
ம்.
அப்போல்லாம் மாங்காய் படிக்கும்போது செவுத்துல தான் கருப்பு பெயிண்ட் அடிச்சு அதுதான் எழுதுவாங்க.
சரி.
ஓகேவா? இப்போ தான் வந்து மாடர்ன் டெக்னாலஜிலாம் வந்து போச்சு. டெஸ்டர் வந்து பச்சை கலர்லேயே இருக்குது.
ம்.
பச்சை கலர் போர்டு எனக்குலாம் பச்சை எப்படின்னா பச்சை கலர் எப்படி கருப்பு போர்டுனா கருப்பு தானே, அது எப்படி பச்சை கலராக இருக்குன்ற மாதிரியான மாடர்ன் இந்த மென்டாலிட்டியில் இதெல்லாம் நிறைய விஷயங்கள் மாறிட்டு இருக்கு மேடம்.
ஆமா. ம்.
ஸோ அதில் வந்து இந்த டெஸ்டரும் நிறையா மாறிடுச்சு மாற்றங்கள். ஆனால் நாங்களாம் அப்போ என்ன பண்ணுவோம்னா, இந்த ஜாக்கெட் துணி தைக்கிற ட்ரைலர் இருக்கார்ல, அவர் எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுருப்பார் மேடம்.
ம். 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 ம்.
அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பை மாதிரி தச்சு, சின்னதாக ஒரு பை மாதிரி தச்சு, இந்த பொம்பளை பசங்க அந்த தலகாணி மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு தலகாணி இருந்தது, அது ரொம்ப சின்னதாக இருந்தது. அந்த மாதிரி தச்சு அது உள்ளார இந்த கலர் துணியெல்லாம் உள்ளார போட்டு தச்சு டெஸ்டர்.
ம். ஓகே.
அதுதான் எங்களுக்கு டெஸ்டர்.
ஆ.
தொடச்சிட்டு யாராவது இருந்தால் ப ஒழுங்காக பதில் சொல்லலாம், அதாலே அடிப்பாங்க டொம்மு டொம்முன்னு.
ம்.
இப்போ வந்து கட்டையை அந்த அது பேர் என்ன, அந்த டெஸ்டர் அடிச்சாங்கன்னா முடிஞ்சது, கேஸ் ஆகிடும், உள்ளார தூக்கி வச்சுருவாங்க வாத்தியாரை.
சொல்லுங்க, சொல்லி முடிங்க. ஆ.
அப்போல்லாம் வந்து அதாலே அடிப்பாங்க. இப்போ எங்களுக்குலாம் வந்து இதெல்லாம் இருக்கும். ஏன் காதல் கொண்டேனா அதில் கூட ஒரு ஏதோ ஒரு படம் வந்து எக்ஸாம் இது பண்ணிட்டு வரும்போது பட்டுன்னு அடிச்சுவார் தெரியுமா வாத்தியார்.
ஆமா. ம்.
அந்த மாதிரிலாம் மாற்றலாம் வாங்கியிருக்கோம்.
ம்.
ஓகேவா சொல்கிறேன். அந்த மாதிரி இந்த கலர் கலர் துணியெல்லாம் போட்டு பண்ணி டெஸ்டர் மாதிரி பண்ணுவாங்களா, அந்த மாதிரி ஏதோ பண்ணி அதுக்கப்புறம் டக்குன்னு அதை அயன் பண்ணி எடுத்து வந்த மாதிரி ஒரு
இல்ல அதுக்கு தான் நான் சொன்னேன். இப்ப நீங்க சொல்லும்போதே சொல்லிட்டீங்களே, உங்க காலத்துல எப்படி இருந்தது டஸ்ட்ன்னு. ஸோ அதனால தான் சொல்றேன். Old, he is not that old.
Oh that old that old.
So you யூத்தா இருக்கிறதுனால அவருக்கு இந்த மாதிரி
திரும்ப சொல்லுங்க மேடம், திரும்ப சொல்லுங்க. என்னது you
உங்களுக்கு கா பாருங்க வயசாயிடுச்சு, காதும் கேட்க மாட்டேங்குது.
okay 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 fine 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 it's okay it's okay it's okay I understood right.
அதுதான். ஓகேவா?
Anyway
understood பாத்தீங்களா? ஆ, சரி விஷயத்துக்கு வருவோம்.
இருங்க, விஷயம் இல்லை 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 விஷயத்துக்கு வரல. இந்த வீடியோ வந்து காலையில இருந்துமே மொத மெசேஜே வந்து நிரஞ்சனா தான்.
ஆ. ம்.
சுதாக்கா வந்து இவ்வளோ சொல்லி பார்த்தீங்களா அப்படின்னுச்சு. நான் என்னன்னா, நான் நான் அப்பதான் எழுந்திருக்கிறேன்.
ஆ.
ஐயோ என்னது அப்படின்ட்டு நான் ஏதோ ப்ளூ சட்டை தான் ஏதோ போட்டு வந்திருக்காரு பொழுது, மாறன் மாதிரி ஏதோ வந்துட்டார் பொழுது நான் நினைக்கிறேன். நான் கடைசியில் பார்த்தா கலர் கலர் அப்போ வந்து ஏன் மேடம் நீங்கள் பிக் பாஸ் கிட்ட பேசுறீங்களா? சரி ஓகே.
ஆ.
இது வந்து நிரஞ்சனா கதை.
ஆ.
காலையில நம்ம தென் தென்காசி பாலா மெசேஜ் அனுப்பிச்சு ட்ரெஸ் பார்த்துக்கலாம் ஜாக்கி காலையில.
ஆ. இல்ல பாலா சரி வரேன் இருங்க.
எனக்கு எனக்கு நிரஞ்சனா சொன்னது கூட எனக்கு இல்லை. இவன் பாரு காலையில காலையில நோட் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறான்.
இல்ல சார், குஜராத் போவார்ல பாலா, அப்ப பாத்துக்கிறேன் நான். அந்த டைம்ல பாத்துக்கிறேன்.
இல்லை மேடம், அவனுக்கு அங்கே தாண்டி ஆட்டம் அப்பப்போ கூட்டிட்டு இருக்கான். தாண்டி ஆட்டம் ஆடுறதுக்கு வாங்க ஜாக்கி, நம்ம போயிட்டு ஒரு ஒரு டூர் போவோம் அப்படின்னு நிறைய வாட்டி கூட்டிட்டு இருக்கான். அந்த மாதிரி அந்த கலர்ஃபுல்லை வந்து கண்ணில் பார்த்தோம் டக்குன்னு எடுத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு விட்டான். அது ஒரு காரணம் இந்த ட்ரெஸ்ஸை பற்றி பேசுறது.
அதுதான் அதனால தான் நான் வந்து பேசுறேன்னு.
சரி, come to the point, right, please.
சரி, இல்ல ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து அந்த அளவுக்கு இல்ல. அவர் காஃபி ஃபேன் போல இருக்கு. நம்மளுமே காஃபி குடிச்சிட்டு போலான்னு. சூடா டீனா ஐயோ அப்படின்ட்டு இருப்பேன் நான்.
Okay, காஃபி டீ ரெண்டுமே அரசியல் வித்தியாசம் இருக்கு, தெரியலங்க மேடம்?
but சூடா ஒரு காஃபியை குடிச்சிட்டு நம்ம ரூம்ல அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். எனக்கு பிடிச்சது காஃபி, அவ்வளவுதான்.
தெரியும் மேடம், தெரியும். ஏன்னா அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறீங்க? வாங்க. ஆ ஆ ஆ அதே தான்.
அதேதான்.
ஆ ஆ அதே தான் அதே தான் அதே தான்.
காஃபி எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா இருக்கும்.
ஆ புரியுது மேடம்.
ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரோமோ.
அவரும் ஃபர்ஸ்ட்டுக்கு அவரும் ஃபர்ஸ்ட் டீ தான் மேடம் குடிச்சிருந்தாரு.
ம்
இப்போதான் காஃபிக்கு மாறி இருப்பார் மேபி.
ம் நல்ல விஷயம் தானே சார்.
ஆ அதே தான்.
ஒரு விஷயத்துக்கு மா
ஆ காவேரி டீ ஸ்டாலில் வாசல்ல நானே பார்த்துருக்கேன் நிறைய வாட்டி. சொல்லுங்க.
ஆ அங்க கூட காஃபி குடிச்சிருந்துருப்பாரு.
அதே தான் அதே தான்.
உங்களுக்கு ஏன் சார்? சரி வாங்க.
சரி சரி சரி. ஆ ம் ஆ
ஸோ காஃபியை குடிச்சிட்டு அவங்களுக்கு தான் பால் முட்டை எதுவும் கிடையாது, நமக்கு இருக்கு.
சரி. ம்
காஃபியை குடிச்சிட்டு உள்ளே போய் கேட்போமா அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ.
ஓகே.
செகண்ட் ப்ரோமோவுமே நல்லா தான் இருந்தது. எனக்கு தெரியல, நிறைய பேருடைய எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குன்னா, இந்த ஸ்கூல்ல இப்போ குடுகுடுன்னு கூட்டம் வந்து அப்படியே நறுக்கு நறுக்குன்னு கொட்டி எப்படி இப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது.
ம் ம் ம்
பட் இப்படி தான் வந்து அந்த ஷோவில் கேட்க முடியும்.
ம் ம் ம்
அவர் கேட்ட விதம் ரொம்ப நல்லா இருந்தது. மக்கள் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கல, பிக் பாஸ் கொடுக்கல, உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் கொடுக்கல, மக்கள் கேட்கக்கூடாதுன்னு தான் நீங்க பேசுறீங்களே அப்படின்ற பிரைவசி அப்படின்னாரு.
ம் ம் நானே உங்களுக்கு அந்த பிரைவசியை கொடுக்குறேன், மைக் அவுத்து வைங்க. ம்
மைக் அவுத்து வைங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் விட்டுருந்தா கூட நமக்கு ஒன்றும் பெருசா தெரிஞ்சிருக்காது, இது ஒரு தண்டனையான்றது இருக்கும்.
ம் ஆ ஆ
அதுக்கப்புறம் பாருவை பேச சொல்லுவார். பேசுங்க பாரு. இல்லை சார், அவங்க வந்து கேட்கல பாரு, பாரு பேசுறது எதுவுமே கேட்கலன்ட்டு போவாரு.
அப்படின்னு நடந்து போயிட்டே இருக்காரு. ம்
அப்ப அதாவது இந்த ரியாக்ஷன்ஸ் ஆஃப் பாரு நம்ம வேற வேற மாதிரிலாம் பார்த்துருப்போம்ல, இன்னைக்கு கொடுத்த ரியாக்ஷன் பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு மாதிரி திருப்தியா இருந்தது. ஓ ஓகே, ஆமா இப்பதான் தெரியுது.
திருப்தியாக இருந்தா பயம் இப்போதான் கொஞ்சமாக வந்திருக்கு. இப்போதான் கொஞ்சமாக அந்த பயம்னா நான் அப்படியே வந்திருக்கு ஆக்சுவலி.
ம் ஏன்னா நேத்தோ முந்தா நேத்தோ திட்டுவாங்களாம், என்னால என்ன கண்ட்ரோலே பண்ண முடியல பிக் பாஸ் அப்படின்னு அவரே திட்டினாங்களாம்.
ம் அவரை திட் ஏங்க எஃப்ஜே எஃப்ஜே திட்டு வாங்குற எஃப்ஜே வேற லெவல்ல திட்டு வாங்குறாரு வெளியில வந்து. அப்புறம் தெரியல, பிக் பாஸே வந்துருக்கும்.
அவர் வந்து ஆமா ஆமா இல்ல அவருக்கும் தான் விழுந்தது போல இருக்கு.
ஆமா. ஆ அப்படியா?
என்னால என்னோட எமோஷன்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு.
என்னங்க உங்க ஃப்ரெண்டுக்கு இவ்வளோ டேமேஜ் ஆகுது? I'm very sorry for this ma'am, seriously.
என்ன சார் செய்ய முடியும் சார்? சில Friend மட்டும் இல்லை சார், கூட இருக்கிறவங்களுக்குமே நிறைய டேமேஜ் எல்லாம் ஆயிருக்கு.
ம்
அதுக்கப்புறம் நம்ம தான் கூட இருந்து பொறுமையா கூப்பிட்டு தான் வர முடியும். எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு சார் ஒருத்தர், ஒரு விஷயம் வந்து போகும்போது இப்படி ஒரே மாதிரி இருக்கிறதுல பாருங்க, நிலப்பரப்புகளே, மலை மலை, அதுக்கப்புறம் வந்து
என்ன மேடம்? ஆ ஆ அது எவரெஸ்ட்டு, கஞ்சன்ஜங்கா, ஆ ரைட் ரைட், தொட்டபெட்டா, ரோட்டில் ஒரு முட்டை பரோட்டா. ஆமாம்மா, இயற்பியல் லா, அது ஃபிசிக்ஸ் லா மேம்.
இந்த நதி ஓடுது இல்லையா சார், நதி ஓடிக்கொண்டே இருக்கும் இல்ல, அதுவுமே சாதாரணமாலாம் ஓடாது சார். அது என்ன நதிக்கு தான் தெரியும் அதோட வழி என்ன அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாம் மேடம், எல்லாமே மாடு மாடை கழுவா சுத்த கழுவா என்னென்ன போடும் மேடம். நடி ஓடிக்கொண்டுதான் மேம்.
அதேதான். அதுவும் மலை மேல ஏறணும், அதுக்கப்புறம் கீழே இறங்கணும், எல்லாம் இருக்கு சார்.
மேல இருந்து ஓடணும் மேடம், சமணரில் ஓடணும், கட்சியில கடல்ல கலக்கணும் மேடம்.
அந்த மாதிரிதான் அது. அந்த மாதிரி தான் என் ஃப்ரெண்டுக்கும் கஷ்டங்கள் இருக்கும். அதெல்லாம் it's okay, will just pass it.
Okay.
முன்னாடியாவது அவர் பாவம் யாரும் இவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது.
ஆ
இப்போ நான் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கும்பொழுது I can just help him on that.
ஐயோ ஐயோ தாராளமா, please please help your friend.
அவ்வளோதான் Sir. நமக்கு வேண்டியதெல்லாம் என்ன சார்?
ஆனா கொஞ்சம் அங்க வந்து ஆ
நம்ம நமக்கு வேண்டியதெல்லாம் என்ன சார்? யாராவது ஒருத்தர் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணும்பொழுது ஒரு ஆறுதலாக கூட ஒருத்தர் இருந்தால் போதும் இல்லையா சார்?
போதும். அதுதான் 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 அதுதான்.
அவ்வளோதானே. ஆ, அந்த மாதிரி இல்லாதவங்களாம் எத்தனை பேர் இருக்காங்க.
எத்தனை பேர் இருக்காங்க. அதே தான் அதுதான் கரெக்டு தான் கரெக்டு தான்.
அதுதான் மேட்ரு. சரி,
ம் catch my point.
So இதான் second promo. சரி, promo.
Okay, third from it's really good seriously.
ஆமாம், ஏன்னா அமித்தை வந்து கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறத நான் வந்து நம்ம மென்ஷன் பண்ணிட்டே இருந்தோம்.
ஆமா
பார்வதி இது எப்படி ஹேண்டில் பண்ண போறாருன்னு பார்ப்போன்ட்டு. பட் அமித்தை கேள்வி கேட்கணும், அதுவும் பர்டிகுலரா திவ்யா விஷயம் ஒன்று நடக்கும்பொழுது அங்கேயே உட்காந்துட்டு ஒரு கேப்டனா நீங்க எதுவுமே சொல்லல, கருத்தை தானம்மா சொல்றாரு அப்படின்னு சொல்லுவார் அவர்.
ம் ஆமா ஆ ஆ
அதை வந்து விஜேஎஸ் ஆரம்பிப்பார்.
ஆமா
திவ்யாவுக்கும் கமருதீனுக்கும் ஒரு பிரச்சனை நடக்கும்பொழுது நீங்க அங்க இருந்தீங்க என்ன பண்ணீங்கன்னு போது இவர் ஏதோ கதை சொல்ல ஆரம்பிப்பார்.
என்ன பண்ணி ம் ஆ
நிறுத்து அப்படின்பொழுது அப்படியே ஏதோ சொல்ல வருவார்.
நான் நிறுத்துன்னு சொன்னா நிறுத்திடணும். அந்த அடுத்த பேச்சில் இங்கே பேசவே கூடாது.
அவ்வளவுதான். ஆ,
இந்த கடுமையை நீங்க ஃபர்ஸ்ட் நாள்ல காமிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் இந்த ஷோ ரொம்ப நல்லா போயிருக்கும்.
அதேதான். எஸ்,
அது வந்து உண்மையிலே வந்து இதை தான் நம்ம எதிர்பார்க்கறது. அதனால தான் நான் சொல்றேன், ஒரு கட்டத்தில் வந்து பங்கு பெற்ற க கண்டஸ்டன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அது கேம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ஆ, அதேதான்.
வாரம் வாரம் நீங்களும் ஒரு கேம் ஷோக்கு தான் தலைமை வாங்குறீங்க. நீங்க உங்களுக்கு அவங்களுக்கு பர்சனல் இதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்,
எஃப்ஜே அண்ணன் கூப்பிடலாம், ஒரு பிரஜன் வந்து மச்சின் கூட கூப்பிட்டு போகலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்க அந்த இடத்துல அந்த ஸ்டேஜில் வார வாரம் வந்து குறைதீர்ப்பு நாளில் வந்து நிற்கும் பொழுது கடுமை காட்டினால் மட்டுமே அந்த வீட்டில் வந்து இருக்கும்.
எஸ்,
அதே மாதிரி ஒரு ரூலை மீ ஒரு ஒரு ரூலை மதிக்கிறவனையும் ஒரு ரூலை மீறவனையும் ஒரே தட்டில் வைக்கிறீங்க நீங்கள்.
ஆ,
இதுதான் இங்கே பிரச்சனையே. அட்லீஸ்ட் கேள்வியாக நீங்கள் நீ வெளியே அனுப்ப வேணாம், அட்லீஸ்ட் கேள்வி கேளுங்க, ப்ளூ கலர் கார்டு காமிங்க, எல்லோ கலர் கார்டு காலுங்க, அப்புறம் ரெட் கார்டு காமிங்கன்றது தான் அங்கே மேட்ரு.
ம்,
புரியுதுங்களா? இதை வந்து முதல் தடவையா ஒரு இப்போ ரெண்டு மூணு வாரமாவே செஞ்சுட்டு இருக்காரு.
எஸ்
நிறுத்துறத சுத்த விடாதீங்க, நிறுத்தினா நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி கடுமையெல்லாம் காமிச்சிட்டு இருக்காரு. அது ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து ஃபயர் மோட் மாதிரி தான் இருக்கு, கம்பேக் மோட் மாதிரி இருக்கு.
எஸ்.
ரைட்.
இது வந்து அவருக்கான சொன்னது.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து ரம்யாவை கேட்பாரு, அங்கேயே தான் உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு வந்தா நான் வீட்டை விட்டு வெளில போறேன் அப்படின்னு சொல்றீங்க, உங்களை கொஞ்சம் சொன்னாலே அங்க அந்த பொண்ணுக்கு ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்களா?
ம் ஆ ஆ ஆ ம் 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 விட்டுருவீங்களா?
அடுத்து சாண்ட்ரா, பிரச்சனை இருந்தா இப்படி விட்டுருவீங்களா அப்படின்வாரு.
ஆ
அது ரொம்ப கரெக்டான கேள்விங்க. ஏன்னா சாண்ட்ராலாம் அப்படியே உட்காந்துருப்பாங்க அந்த பக்கம், கேளு கேளு அப்படின்ற மாதிரி.
ஆமா, அவங்க வந்து என்ஜாய் பண்ணுவாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஆமா ஆமா. ம் ம்
கடைசியா வினோத்துக்கு வருவாரு. வினோத் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாரு. சார் நான் கூட சொன்னேன் சார், இந்த மாதிரிலாம் வார்த்தையெல்லாம் பேசக்கூடாதுறான் போது காதை ஒரு மாதிரி பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சை
ம் ம் ஆமா, காதுல அழுகுற மாதிரிலாம் ட்ரை பண்ணுவாரு.
ஆ
நான் எவ்வளோ ஏன்னா நீங்க சிரிச்சு தான் அங்க சொன்னீங்க, ஏ வாடா போய் சமாதானப்படுத்தி வரலாம் அப்படின்னு சிரிச்சு தான் கொண்டு வருவாரு.
அமித் அமித் மாட்டிக்கிட்டாரா வாடா அப்படின்னுவாரு.
அதனால ஆமா ஆமா அதனால வந்து இவர் வந்து இவர் வந்து நீலி கண்ணீர் வடிக்கிறாரு அப்படின்றதுக்காக தான் வந்து அழுகுற மாதிரி அப்படி பண்ணுவாரு. அது ரொம்ப நல்லாவே இருந்தது. ஸோ அந்த ப்ரொமோ பார்த்ததுமே பண்ணணுன்றது, ரெண்டாவது அந்த ஜிங்கிச்சாவும் பார்த்ததுக்கு அப்புறமே அதை வந்து நிச்சயமா வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோவே
எஸ், அதுதான். இதை ப்ரோமோ பார்த்ததுக்காக கூட கிடையாது, புரியுதா?
காலையில ரெண்டு பேர் வேற மெசேஜ் அனுப்பிச்சிருந்தா, ஒருத்தர் வந்து
இல்ல இன்னும் காலையில காப்பி கூட குடிக்கல.
சுதாக்கா இவ்வளவு சொல்லியும் சுதாக்கா இவ்வளவு சொல்லியும் அப்படின்னு அந்த அந்த அழுத்தம் இருக்குல்ல, தட் அழுத்தம் it's making this promo, right?
ஆ. சுதாக்கா இவ்வளவு சொல்லியும் கூட இருக்கிறவரே ஒழுங்கா இருக்கிறது இல்ல. அப்புறம் என்ன இப்ப திடீர்னு வந்தவர் எப்படி?
நதி நதி அது அது அதன் பாட்டில் ஓடிக்கொண்டிருக்கிறது.
அதனாலதான் நதியில எல்லாம் பண்றானுங்க.
அதேதான். அதுவும் இந்திய நதி ரொம்ப மோசமான போது சூப்பர் சூப்பர் சொல்லி எல்லா வேலையும் பண்ணுவாங்க பரவாயில்ல.
கங்கை நதியெல்லாம் யோசிச்சு பாருங்க.
Okay, anyway, thank you so much for வாட்சிங் this episode. இது குறித்தான உங்கள் கருத்துக்களை பெருடங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோட்ல உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறி விடைபெறுவது Jackie Sekar மற்றும்
Voice over signing off.